Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
இரவில் சாலையில் செல்லும் வாகனங்களை தாக்கி போலீசாரிடமே அலப்பறை செய்து அண்ணா நகரையே அலறவிட்ட பெண் இவர்தான். ஆனால் பின்னர்தான் அவர் கொடுத்த ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் எடுபடாமல் போன கதை வெளியே வந்துள்ளது. அப்படி அந்த பெண் நாடகமாடியது ஏன், நடந்தது என்ன விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தீவிரவாதி எல்லாரையும் பிடிக்க முடியல. சும்மா வந்து சோப்பு டப்பா திருடுறவனெல்லாம் புடிச்சா ஒரு போலீஸ்காரு.
டிபி சத்திரத்தை சேர்ந்த பெண் ஒருவர் நேற்று இரவு 9 மணியளவில் அண்ணா நகர் சிந்தாமணி சிக்னல் அருகே தனது 2 குழந்தைகளோடு சாலையின் நடுவே அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் வாகன நெரிசல் ஏற்பட்டு அண்ணா நகரே ஸ்தம்பித்தது. தகவல் அறிந்து வந்த டிபி சத்திரம் போலீசார் அந்த பெண்ணிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் அந்த பெண் கேட்காமல் வாகனங்களை காலால் உதைத்து அலப்பறை செய்தார். அந்த பெண்ணிடம் ஏன் இப்படி செய்கிறாய் என கேட்டதற்கு தனது கணவர் கணேஷ் சிறையில் இருந்து அண்மையில் வந்த நிலையில் போலீசார் பொய்க்கேஸ் போட்டு பிடித்து சென்றுள்ளதாக தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் தானும் குழந்தைகளும் உயிரை மாய்த்துக் கொள்வோம், அதற்கு அந்த போலீசார்தான் காரணம் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பெண் காவலர்கள் உதவியோடு அந்த பெண்ணை போலீசார் அங்கிருந்து அவரது வீட்டுக்கு அழைத்து சென்று விட்டனர். கடந்த 27ஆம் தேதி நள்ளிரவில் செல்வமணி என்பவர் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தனது தாயை பார்த்துக் கொள்வதற்காக சென்றுள்ளார். அப்போது மேற்கு மாம்பலம் ரெட்டிக்குப்பம் தெருவில் உணவும் தண்ணீர் பாட்டிலும் வாங்கச் சென்ற போது ஆட்டோவில் வந்த 2 மர்ம நபர்கள் கத்தியால் தலையில் தாக்கிவிட்டு செல்வமணியின் பாக்கெட்டில் இருந்த 3000 ரூபாய் பணத்தை பறித்துவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். பின்னர் நடந்த சம்பவம் குறித்து செல்வமணி குமரநகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை செய்ததில் அவர்கள் டிபி சத்திரம் பகுதியைச் சேர்ந்த லிங்கம் என்ற கணேஷ் மற்றும் அவரது நண்பர் அனுஷ் என்ற சந்தோஷ் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் கணேஷ் 10 நாட்களுக்கு முன்புதான் சிறையில் இருந்து வெளியே வந்ததும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து குமரநகர் போலீசார் இருவரையும் பிடிப்பதற்காக கணேஷின் வீட்டின் அருகே சென்றிருக்கிறார்கள். போலீசார் வருவதை அறிந்த கணேஷின் மனைவி கணேஷை கைது செய்வதை தடுப்பதற்காக தனது குழந்தைகளோடு அண்ணாநகர் பகுதியில் ஆர்ப்பாட்டம் செய்து நடித்தது தெரிய வந்துள்ளது. கணேஷின் மனைவி செய்த செயலால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இதனால் பதற்றம் அடங்கும் வரை காத்திருந்த குமரன் நகர் போலீசார் பின்னர் அதிகாலை 5 மணியளவில் கணேஷை கைது செய்திருக்கிறார்கள். பின்னர் கணேஷின் கூட்டாளியான அனுஷ் என்ற சந்தோஷையும் கைது செய்தனர். மேலும் கணேஷ் மீது திருட்டு, வழிப்பறி என சென்னையின் பல்வேறு காவல் நிலையங்களில் 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதும், அவரது நண்பரான அனுஷ் என்கிற சந்தோஷ் மீது 2 போதைப்பொருள் கடத்தல் வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்தது. கைதான இருவரையும் சிறைக்கு அனுப்பும் பணி நடைபெற்று வருவதாகவும், இதையடுத்து அண்ணா நகர் சாலையின் நடுவே ரகளையில் ஈடுபட்ட சம்பவம் குறித்தும் நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.